அன்னை மரியாளை நோக்கி சக்தி வாய்ந்த ஜெபம். என் அன்னையே, என் பாதுகாவலரே, என் எல்லாமுமான தூய கன்னி மரியாளே, இன்று உம்மை தொழுது வணங்க என்னை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்னை மரியாளே, நீங்கள் என் வாழ்வின் வழிகாட்டியாகவும் என் பாதுகாப்பாகவும் என் பரிந்துரையாளராகவும் இருக்கிறீர். உமது திருப்பெயரை துதிக்கிறேன், உமது தூய்மையை போற்றுகிறேன். கிருபை நிறைந்த அன்னையே, கடவுள் உம்மோடு இருக்கிறார். பெண்களுக்குள் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். உமது கர்ப்பத்தின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இன்றைய நாளை உமது கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறேன். பாதுகாக்கும் அன்னையே, என் குடும்பத்தின் மீது உமது அன்புமிக்க பார்வையை வைக்கவும். எங்களுக்குள் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் அன்பையும் நிரப்பவும். எங்கள் வீட்டில் உமது ஆசீர்வாதம் நிலைத்திருக்கட்டும். இரக்கமுள்ள அன்னையே, என் பாவங்களுக்காக உமது திருமகனிடம் பரிந்து பேசவும். என் தவறுகளை மன்னிக்கும்படி அவரிடம் வேண்டிக்கொள்ளும். என் இதயத்தை தூய்மைப்படுத்தி புதிய வாழ்வு வாழ எனக்கு பலம் அளியும். நீர் சொன்னது போல் அவர் உங்களுக்கு சொல்வதெதுவோ அதைச் செய்யுங்கள் என்ற உமது வார்த்தைகளை நினைவில் கொண்டு இயேசுவின் வழியில் நடக்க என்னை வழிநடத்தவும். துன்பத்தின் அன்னையே, என் வாழ்வில் நான் சந்திக்கும் எல்லா கஷ்டங்களையும் வேதனைகளையும் துக்கங்களையும் நீர் அறிவீர். சிலுவையடியில் நின்று உமது மகனின் துன்பத்தை பார்த்த நீர் என் துன்பங்களையும் புரிந்து கொள்கிறீர். என் கண்ணீரை துடைத்து என் இதயத்திற்கு ஆறுதல் அளியும். என் போராட்டங்களில் என்னோடு இருந்து என்னை தேற்றவும். உமது அரவணைப்பில் என்னை சுமந்து செல்லும். நம்பிக்கையின் அன்னையே, என் நோய்களை குணமாக்க உமது திருமகனிடம் வேண்டிக்கொள்ளும். என் உடலில் உள்ள எல்லா வியாதிகளையும் நீக்கி என்னை சுகப்படுத்தவும். என் மனதில் உள்ள பயங்களையும் கவலைகளையும் அகட்டி எனக்கு அமைதியை அளியும். உமது பரிந்துரையினால் என் வாழ்வில் அற்புதங்கள் நிகழட்டும். சாத்தியமற்றவை சாத்தியமாகட்டும். நம்பிக்கை இழந்தவற்றில் நம்பிக்கை பிறக்கட்டும். வழிகாட்டும் அன்னையே, என் முன்னால் என்ன இருக்கிறது என்பதை நான் அறியேன். ஆனால் நீர் என்னை கைப்பிடித்து நடத்துவீர் என்று நம்புகிறேன். என் வேலையில், என் படிப்பில், என் திருமண வாழ்க்கையில், என் எல்லா முயற்சிகளிலும் உமது வழிகாட்டுதல் இருக்கட்டும். தவறான வழிகளிலிருந்து என்னை திருப்பி சரியான பாதையில் என்னை நிறுத்தவும். உமது மகன் இயேசுவின் வழியை மட்டுமே பின்பற்ற எனக்கு வலிமை அளியும். பரிசுத்த இருதயமுள்ள அன்னையே, என் எதிரிகளையும் உமது பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். அவர்கள் மாறி நல்வழியில் வர வேண்டும். என்னை காயப்படுத்தினவர்களை மன்னிக்கும் இதயத்தை எனக்கு கொடும். என்னை வெறுப்பவர்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். உமது அன்பு அவர்களையும் தொடட்டும். உமது கிருபை அவர்களையும் மாற்றட்டும். இரட்சணியத்தின் அன்னையே, என் நாட்டிற்காகவும் உலகத்திற்காகவும் பரிந்து பேசவும். போர்கள் நிறுத்தப்படட்டும். பசி ஒழியட்டும். நோய்கள் குணமாகட்டும். அநீதி முடிவுக்கு வரட்டும். சமாதானம் ஆட்சி செய்யட்டும். பாவிகள் மனம் திரும்பட்டும். தொலைந்தவர்கள் திரும்பி வரட்டும். இரட்சிக்கப்படாதவர்கள் இரட்சிக்கப்படட்டும். உலகம் முழுவதும் உமது திருமகனை அறிந்து கொள்ளட்டும். ரோஜா மலரின் அன்னையே, உமது ஜெபமாலையை ஜெபிக்கும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கொள்ளும். ஃபாத்திமாவில் நீர் வாக்களித்தது போல் உமது மகனிடம் எங்களை அழைத்துச் செல்லும். எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்கள் தேவைகளை நிறைவேற்றவும். உமது பரிசுத்த திருச்சபையையும் பாதுகாக்கவும். மறைத்தலைவர்களுக்கும் குருக்களுக்கும் துறவிகளுக்கும் கன்னியர்களுக்கும் வலிமையளியும். விசுவாசிகள் அனைவரையும் உமது அன்பில் வைத்திருக்கவும். இரக்கத்தின் தாயே, என் வாழ்க்கையின் இறுதி நேரத்தில், என் இறப்பின் வேளையில் என்னை தனித்து விடாதீர். உமது திருமகன் இயேசுவிடம் என்னை அழைத்துச் செல்லும். பரலோக வாசலுக்கு என்னை பாதுகாப்பாக கொண்டு செல்லும். இப்போதும் எங்கள் சாவு நேரத்திலும் பாவிகளாகிய எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். என்றென்றும் உமது பாதுகாப்பில் என்னை வைத்திருக்கவும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.